தயவு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எல்லாருமே அடிக்கடி நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது எப்படின்னா, தயவு செய்து வாங்க, தயவு செய்து உட்காருங்க, தயவு செய்து உதவி செய்யுங்க, அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எங்கெங்கெல்லாம் அந்த ப்ளீஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தணுமோ அங்கெல்லாம் அந்த தயவு, தயவு செய்து அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையிலேயே இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தமா அப்படின்னு பார்க்கும்போது இங்கிலீஷ் பைபிளில் இந்த தயவு என்கிற அந்த வார்த்தைக்கு என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு பார்க்கும் பொழுது gentleness, kindness, merciful, a pleasure to do favour, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. என்ன இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அன்புள்ள, இரக்கமுள்ள, பெருந்தன்மையான, நன்மை செய்கிறதற்கு ஆர்வமுள்ள அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அங்கே தயவு என்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த தயவு என்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீதிமொழிகள் 19:22 நம்ம வாசிக்கிறோம். நன்மை செய்ய ஒரு மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை அல்லது தயவு. அப்போ ஒரு மனுஷன் அன்போடு, இரக்கத்தோடு, பெருந்தன்மையோடு மற்றவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஆர்வம் இருக்கிற அந்த குணம்தான் தயவு என்று சொல்லி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. இது மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பண்பு அல்லது குணாதிசயம். இது கடவுள் அவனிடத்துல அதிகம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதே பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீர் தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராக இருக்கிறீர். அதாவது ஒரு மனுஷன் தயவு பாராட்டுகிறவனாக, இந்த தயவு என்கிற குணம் உள்ளவனாக இருப்பானானால் அவனுக்கும் தேவனிடத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து தயவு கிடைக்கும். அப்போ நம்ம மற்றவர்களிடத்துல எந்த தயவும் பாராட்டலை, மற்றவர்களுக்கு நன்மை செய்ய நமக்கு ஆர்வம் இல்லை, பெருந்தன்மையாக நம்ம நடந்து கொள்ளலை, அன்பும் இரக்கமும் இந்த காரியங்களெல்லாம் நாம் சரியாக இல்லை அப்படின்னா கடவுளிடத்திலிருந்தும் நாம் அந்த மாதிரி காரியங்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. இதுதான் இந்த வசனத்துடைய அர்த்தம். அப்போ நாம் மற்றவர்களுக்கு நம்ம தயவு பாராட்டுவோம், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதற்கு ஆர்வம் காட்டுவோம். அந்த தயவு நம் மற்றவர்களிடத்தில் நம்ம காட்டும் பொழுது கடவுளிடத்திலிருந்து நமக்கும் நமக்கு தேவையான நேரத்தில் தயவு கிடைக்கும். அதனால் நாம் இனிமேல் தயவு பாராட்டுகிறவர்களாக நாம் இருப்போம். Have a good day. God bless you. நாளைக்கு சந்திப்போம்.